நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியின் மாதாந்திர கூட்டம் துவங்கிய ஒரு நிமிடத்தில் திமுகவினர் முடித்ததால் கண்டனம் தெரிவித்து தர்ணாவில் ஈடுபட்ட அதிமுகவினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் மார்க்கெட் கடைகளை இடித்துவிட்டு கடைகளை கட்ட நகராட்சி சார்பில் 41.50 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து பணிகளுக்கான பூமி பூஜை போடப்பட்டது. தற்காலிக கடைகள் அமைக்க மாற்று இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் வியாபாரிகள் சார்பில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்த நிலையில் இன்று நடைபெற இருந்த நகராட்சி கூட்டத்தில் எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானத்தை ரத்து செய்ய நகராட்சி கூட்டத்திற்கு வந்தபோது கூட்டம் துவங்கிய ஒரு நிமிடத்தில் அனைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக கூறியும் அதிமுகவினர் கவுன்சிலர்கள் சரவணகுமார், குருமூர்த்தி, ராஜ்குமார், உமாராணி, லாவண்யா ஆகிய 5 கவுன்சிலர்கள் தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், திமுகவினருக்கு அதிகாரிகள் உடந்தையாக இருப்பதாகவும் எதிர்க்கட்சி கவுன்சிலர்களின் குறைகளை யாரும் கேட்க முன்வருவதில்லை எனவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர்.
சொல்லி ஒரு கேள்வி அனுப்பினேன். அந்த கேள்விக்கு வந்து அடுத்த கூட்டத்தில் முடிவு சொல்கிறேன் நாங்கள். அந்த கூட்டத்துக்கு உண்டான வந்து முடிவு வந்து இன்னைக்கு கரெக்டாக வராது. அதை வந்து மறைக்கும் விதமாக நாங்கள்லாம் வந்து எதிர்கட்சி வர்றதுக்கு முன்பாகவே ஒரு நிமிஷத்தில் வந்து கூட்டத்தை முடிச்சு ஆல் பாஸ்ன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு மக்கள் விரோத போக்கை வந்து இந்த அரசு காட்டுகிறது. அதே மாதிரி மார்க்கெட் கடை பிரச்சனை வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் பேசலான்ட்டு இருந்தோம். அவங்களுக்கு உரிய அந்த நிவாரணமும் உரிய மாற்று இடமும் வேண்டும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அவங்களுக்கு உத்தரவாதம் வழங்கி அதுக்கப்புறம் கடை எறிங்கன்னு சொல்லியிருந்தோம். இதெல்லாம் கண்டித்து நாங்கள் வந்து பேசுறதுக்கு தயாராக இருந்தோம். இந்த தகவலை தெரிவிச்சுட்டு அவங்க வந்து கூட்டத்தை நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து கூட்டத்தை நிறுத்திட்டாங்க. ஆல் பாஸ்ன்னு சொல்லிட்டாங்க. என்ன மக்கள் சப்ஜெக்ட்லாம் பேசணும், ஒவ்வொரு வார்லையும் அடிப்படை பிரச்சனை நிறைய இருக்கு. இந்த அடிப்படை பிரச்சனையெல்லாம் பேசுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இன்னைக்கு வந்து ஒரு அராஜக போக்கை வந்து கடைபிடித்து இந்த திராவிட மாடல் அரசு எங்களை வந்து மக்களையும் எங்களுடைய எதிர்கட்சியும் வஞ்சிக்கும் விதமாக இன்றைக்கு வந்து இந்த
மக்கள் விரோத இதை நடந்துட்டு இருக்காங்க.